ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த தமிழ் கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸ் ஃபெல்லோஷிப்பில் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு பெறும்போது இங்கே நடந்த ஒவ்வொரு சம்பவம், நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன். அங்கே ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி நான் சமயத்தில் அவங்க காண்பித்த அந்த அன்பு, அதாவது எங்களை நல்ல அன்போடு கூட வரவேற்று அவங்க சர்ச்சில் எங்களை நிறுத்தி அங்கே எங்களுக்கு நல்ல அன்பின் நல்ல உபசரிப்புகளை கொடுத்து இவ்வளோ நல்லா கோஆப்ரேட் பண்ணி செய்கிறாங்களேங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கே வரும்போது இங்கேயும் உள்ள காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் அந்த ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு, அதுவும் விசேஷமாக அருமையான பாஸ்டர் தலைவர்கள் வந்து சொல்லிட்டு அப்படி ஓடிடுவாங்க, நீ பொறுப்பு நீ பொறுப்பு நிறு பொறுப்பு. ஆனால் பாஸ்டர் ஆண்டன் அவங்க ரொம்ப ஆக்டிவா அவங்க அதை எல்லாத்தையும் கையில வச்சுட்டு ஒரு சின்ன பையனை போல இருந்து செயல்பட்டதெல்லாம் பார்க்கும்போது, நான் அங்கே இந்தியாவில் ஒரு தலைவனாக இருந்து தான் செயல்படுறேன் சிலோன் பெண்டிகாஸ்டல் மிஷன்ல. ஆனா நான் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு மாறுதலை உண்டாக்கிட்டு இங்க உள்ள பாஸ்டர்மார் பிரசங்கம் பண்ணது, இங்க உள்ள பாஸ்டர்ஸ் கொடுத்த ஆலோசனைகள் எல்லாமே ரொம்ப பிரயோஜனமா எல்லாருக்கும் நன்மையா இருந்துச்சுங்கிறத நான் என் உண்மையா இருதயத்தின் ஆழமா சொல்றேன். ஏனென்றால் இங்க பாஸ்டர் கோஷி கொடுத்தது, பாஸ்டர் வசந்த பாஸ்டர் வசந்தன் கொடுத்தது, பாஸ்டர் பிரேம்குமார் கொடுத்த சாட்சிகள், மற்ற ஒருவரோடு ஒருவர் உள்ளதான ஐக்கியங்கள், ஒருத்தர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஒரு விசேஷமான காரியமா இருந்துச்சு. மெய்யாகவே இதுல அநேகருக்கு ஒரு மாறுதலையும் உண்மையா ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இது போல இனி அடுத்த ப்ரோக்ராம் எங்க எப்போ இருக்குங்கிறத நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதுக்கேற்ற ஆயுசு, ஆரோக்கியத்தை, பலனையும் நல்ல தேவைகளையும் அருமையான பாஸ்டர் ஆண்டன் அவருடைய குடும்பத்தாருக்கு கர்த்தர் தந்து, சிஸ்டருக்கு அவர்களுக்கு பலனை தந்து, அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து சபையை நடத்துவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். God bless you.